Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஜூஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. இந்த ஸ்வீட் ரெசிபி செய்ய முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டு பிஞ்ச் உப்பு சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம முதல்ல நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ மாவு நல்லா இந்த மாதிரி கையில் பிடிபடுற கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சி எடுத்துக்கலாம். ஒரேடியாக தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. நல்லா அழுத்தி இந்த கன்சிஸ்டன்சிக்கு பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா பிணைஞ்சி எடுத்து ஒரு அரை மணி நேரம் போல் ஊற விட்டுடலாம். இப்போ நம்ம அதுக்குள்ளே ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். துருவி எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட பத்து பல் பாதாம், பத்து பல் முந்திரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு வெல்லத்தை எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச முந்திரி பாதாம் சேர்த்து நெய்யிலே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நெய்யில் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்ததுக்கப்புறமா இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மறுபடியும் அதே நெய்யில் நம்ம பூரணத்தை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காயை சேர்த்துக்கலாம். நெய்யிலே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் அரை கப் வெல்லத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காயும் வெல்லமும் நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த கலரில் வெல்லம் உருகி தேங்காயும் நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி பாதாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம ஊற வச்ச மாவை சின்னதாக ஒரு உருண்டை செஞ்சு எடுத்துக்கலாம். உருண்டை செஞ்சு எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்க்கு உருட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப மெலிசாவும் இல்லாமல் தடிசாவும் இல்லாமல் மீடியமாக உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஷேப்க்கு உருட்டி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை நடுவில் வச்சுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு சைட் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஆப்போசிட்டில் ரெண்டு சைட் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணி இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். இப்போ மேலே இந்த மாதிரி லைட்டாக அழுத்தி உருட்டிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி ரெடி பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச ஸ்நாக்கை எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்ச எல்லா ஸ்நாக்ஸையும் எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். நம்ம எந்த கப்பில் மாவு சேர்த்தோமோ அதில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச ஸ்நாக்கை சுகர் சிரப்பில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா டிப் பண்ணி இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான ஜூஸியான ஸ்நாக்ஸ் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.